வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. இன்றைய இன்பத் தமிழொலி காணொளியில் வருகிற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டெமோக்ராட்டிக்ஸ் கட்சியின் சார்பில் துணை அதிபர் வேட்பாளராக களம் இறக்கப்பட்டிருக்கும் கமலா ஹரிஸ் அவர்களுக்கு ஈழத்தமிழ் இளைஞன் ஒருவரின் கடிதம்.
அன்புள்ள கமலா அக்காவுக்கு, உங்களுக்கு தமிழ் தெரியுமோ தெரியாதோ என்று எனக்கு தெரியாது. நீங்கள் பச்சை தமிழிச்சியோ இல்லையோ என்று கூட எனக்கு கொஞ்சமும் தெரியாது. ஆனால் உங்களோட பேர் தமிழ் பேரை போல இருக்கிறதால நீங்கள் தமிழ் என்று நினைச்சுத்தான் இந்த கடிதத்தை தமிழிலே எழுதுறேன். ஏனென்றால் அக்கா, நாங்கள் சின்னனில இந்திரா காந்தி கூட தமிழ் என்று தான் யோசிச்சாக்கள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடன் துணை ஜனாதிபதி வேட்பாளரை உங்களை அறிவிச்ச உடனே ஏனோ தெரியாது உங்களுக்கு சரியான புழுக்கம் அக்கா. ஏன் சொல்லுங்க, உங்களுக்கு கமலா என்று இருக்கிற அந்த வடிவான தமிழ் பேர் தான் அதுக்கு காரணம். ஆனால் அக்கா, இன்னும் கொஞ்ச நாள்ல கமலா ஒரு சிங்கள பெயர், நீங்கள் சிங்களம் என்று ஞானசார தேரர் எங்களோட சண்டைக்கு வருவார். கதிர்காம கந்தனை சிங்களவனை மாற்றினது போல கன்னியாவையும் ராவணனையும் தங்கடை என்று தம்பட்டம் அடிக்கும் இந்த பௌத்த சிங்கள பேரினவாதம். கமலாக்கா கவனம், உங்களையும் வெள்ள வேன்ல தூக்கி தங்கடை ஆள் என்று கொண்டாடத்தான் போகுது. உங்களுடைய அம்மாவும் தமிழ், உங்களோட பேரும் தமிழ், நாங்களும் தமிழ் என்றபடியால நீங்கள் எங்களை கவனிப்பீங்களோ தெரியாதக்கா. ஆனால் உலகமே வியக்கிற மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்தி ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னுக்கு வெற்றியின் விளிம்பில நின்ற எங்களின் இன்றைய கையறிய கவனிப்பார் யாரும் இல்லை அக்கா. பேசி தீக்கலாம் வாங்கோடாண்டு ஊரூரா கூட்டிக் கொண்டு போன நோவேக்காரன்ற சிலவனையும் காணும். அவங்களோட கூட்டு களவாணிகளா சேர்ந்து உங்களோட அமெரிக்காவும் ஜப்பானும் ஐரோப்பிய ஒன்றியமும் நாங்கள் யுத்தத்துல தோத்தத்தோட எங்களை கைவிட்டு விட்டது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கமலாக்கா, உங்களுக்கு எங்களோட உண்மையான பிரச்சனை என்னன்னு தெரியுமோ தெரியாது, தெரிய முயற்சிக்க போறீங்களோ என்றும் தெரியாது. உதுக்கையாக பெரிய பகுடி என்னென்றாலக்கா, எங்கட உண்மையான பிரச்சனை என்னன்னு எங்களுக்கே சரியா தெரியாமல் போயிட்டு. உண்மையா சொல்ல போனால் தெரியாமல் ஆக்கிட்டாங்க. எங்களுக்கே எங்கட பிரச்சனை என்னென்று தெரியாமல் இருக்கேக்க உங்களுக்கு எங்கட உண்மையான பிரச்சனையை என்னென்று நாங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்த போறோம். எங்கட ஊர்படிகளுக்கே எங்களாலே எங்கட பிரச்சனையை சரியா விளங்கப்படுத்த இல்லாம இருக்கிற சீத்துவத்துல வாஷிங்டன்ல இருக்கிற உங்களுக்கு எப்படி அக்கா விளங்க வைக்கிறது?
ஒருத்தனை கேட்டால் எங்களுக்கு தனி நாடு கிடைச்சா எல்லாம் சரியாடும் என்றான். இன்னொருத்தனோ இல்லையடா அப்பா தனி தேசம்தான் வேணும் என்றான். சரியடா அப்பா, தனி நாட்டுக்கும் தனி தேசத்துக்கும் என்னடாப்பா வித்தியாசம் என்று கேட்க போனால் இருத்தி வச்சு மண்டைய காய பண்றாங்க. ஆள விடுங்கோடாப்பா என்று அவங்கள்ட்ட இருந்து கலர இங்க வேறுமைசே நாங்கள் சமஷ்டி எடுத்து தாரோம் என்று ஒரு ஆள் சீனி இல்லாத தண்ணி வாங்கி தந்தவர். சீனி இல்லை என்று கேட்டால் இங்கு என்ன மொக்க என்று யோசிச்சுடுவாரோட்ட பயத்துல தேத்தண்ணியாவது வாங்கி தந்தாரே என்று யோசிச்சுட்டு சீனி இல்லாத கச்சல் தேத்தண்ணியை கைக்க கைக்க குடிச்சு கொண்டு இருக்க வெளியில பிக் மேட்ச் அடிக்கிற பப்பரே சத்தமும் பைலா பாட்டும் கேட்டதோ. அரைவாசி குடிச்ச தேத்தண்ணியை அப்படியே வச்சுட்டு தேத்தண்ணி கடையால வெளியில ஓடி வர, வாங்கோண்ணா வாங்கோண்ணா வேலை வேணுமென்னா வேணுமென்னா வாங்கோண்ணா என்று இளம்படிகள் ஆடிக்கொண்டு கூப்பிடுறாங்க. ஆளுக்கு ஒரு வேலை, ஆனையிறவுல ஒரு ரிசோர்ட், அத்தியடியில ஒரு காப்பா, அலுவல் முடிச்சுது. இலகிரி அண்ணேண்டு ஆண்டாண்டு காலமே எங்கட பிரச்சனையை தீர்க்க அவங்க டாக்டிக் டோஸ் என்று பிளான சொல்றாங்களக்கா. அக்கா கமலாக்கா, வார நவம்பரில் உங்களுடைய ஆள் வெண்டு தை மாசம் நீங்கள் பதவியேற்ற பிறகு எங்களுடைய ஆக்களை உங்களுக்கு அனுப்பி உங்களை சந்திச்சு உங்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தலாம் என்றால் இந்த 4 கோஷ்டியில எந்த கோஷ்டி அனுப்புறது என்று யோசிச்சால் எங்களுக்கு மண்டை வெடிக்குது கமலாக்கா. உண்டு தப்பி தவறி இந்தியாவுக்கோ சைனாவுக்கோ போற வழியில கட்டுநாயக்காவில நீங்கள் தங்குற 5 நிமிஷத்துல எங்களுடைய ஆக்கள்ல யாரை சந்திப்பீர்கள்ன்றதை முடிவெடுக்க உங்களுடைய ஆள் அனுப்பட்ட ராஜாங்க திணைக்களமே திணற போகுது என்றால் பாருங்கோவன் எங்கட திறத்தே அக்கா. கமலாக்கா, இதுக்கு மேலேயும் எழுதி உங்களுக்கு அனுப்பி தர விரும்பல. கடைசியா கடைசியா உன்னை சொல்லிட்டு போறேன். நீங்கள் பதவி ஏற்கிற பொழுது ஒற்று வார்த்தை, ஒரே ஒற்று வார்த்தை தமிழில சொல்லிட்டீர்கள் என்றால் காணும் அக்கா, வணக்கம், அது போதும். நாங்கள் அதை வச்சே நீங்கள் வருவியல் ஏதாவது செய்வியல் என்று நம்பி நம்பியே அடுத்த ஒரு 5 வருஷத்தை ஓட்டிடுவோம். ஏனென்றால் அக்கா, எங்களுக்கு மிஞ்சி இருக்கிறது எங்களுக்கு எப்பாவது ஒரு நாளைக்கு விடிவு கிடைக்கும், ஏதோ கிடைக்கும் என்ற ஒரு முரட்டுத்தனமான நம்பிக்கை மட்டும்தான்.
அந்த நம்பிக்கை எந்த கொப்பனோ சுப்பனோ கோத்தாவோ இல்லை அவன் ஆத்தாவோ வந்தாலும் எங்கள்கிட்ட இருந்து பறிக்க இயலாது கமலா அக்கா. ஏழுமென்றால் பண்ணி பார்க்க சொல்லுங்கோ அக்கா. நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், மறக்காதேங்கோ அக்கா. வணக்கம் என்றாவது சொல்லிவிடுங்கோ. நன்றி, வணக்கம் கமலா அக்கா.
பிரதியாக்கம் ஜூட் பிரகாஷ், மெல்பர்ன். குரல் வடிவம் பாலசிங்கம் பிரபாகரன்.
எங்கள் படைப்புகளை ஊக்குவிக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவுகளுடன் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்கள்.